Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு முருங்கைக்காய் தொக்கு தான் பார்க்கலாம். அதுக்கு நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அது கடலெண்ணெய் எடுத்துகிட்டு நான் கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன். சோம்பு வெடிக்கட்டும், காமிக்கிறேன். சோம்பு வெடிச்சிருச்சு. நான் வந்து பெரிய பல்லாரியாக ஒரு பெரிய பல்லாரி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி நறுக்கியிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டாச்சு. இதோடையே நம்ம வந்து வெட்டி வச்ச முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், அவ்வளோதான். இது போட்டுக்கோம், நல்லா வதங்கட்டும். இப்போ முருங்கைக்கீரை முருங்கைக்காவை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ முருங்கைக்காயை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதோடையே ஒரு முருங்கைக்கீரையும் போட்டு முருங்கைக்கீரையும் முருங்கைக்காவும் போட்டு ஒரு தொக்கு தான் போட்டாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு நான் வீட்டில் ஆஸ் யூஷுவல் வீட்டில் அரைச்ச மிளகா அப்படி சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன். இது எல்லா விதமான குழம்பு பொடிக்கும் நல்லா வரும். இந்த குழம்பு பொடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இது அனைத்து விதமான குழம்புகளுக்கும் தேவை தான், தேவைப்படும். ஒரே குழம்பு பொடி, அதுக்கு இதுக்கும் தனியாக அரைக்க வேண்டாம். நம்ம அரைச்சி ஊற்றுற மசாலா மட்டும், அதாவது தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம்ல, அது மட்டும் மாறும், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு காமிக்கிறேன். தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தொக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. என்னடா முருங்கைக்கீரை முருங்கைக்காய் தொக்குங்கிறாங்க, முருங்கைக்கீரையை போட்டிருக்காங்கன்னு சூப்பராக இருக்குங்க. எனக்கு எப்படி இந்த மாதிரி கிரேவிங்ஸ் வந்துச்சுன்னா, எங்கள் பாட்டி வந்து அந்த காலத்துலலாம் வந்து பழைய வஞ்சனை சுண்ட வைப்பாங்க. சாம்பார், புளிக்குழம்பு, குருமா, மிச்ச காய்கறி ஏதாவது இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, மிச்ச காய்கறி, கீரை எல்லாமே இருந்துச்சுன்னா சுண்ட வைப்பாங்க. அந்த சுண்டைக்காய் வந்து இன்றைக்கி வந்து யாருக்குமே கேட்டாலுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ அன்றாட வாழ்வில் கம்மியாக வந்து கீழே ஊற்றிடுறோம், வேஸ்ட் ஆகிடுச்சு, அது நம்மளுக்கு மிச்சமாயிடுச்சு, யாரும் சாப்பிட மாட்டாங்க, கீழே ஊற்றுறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் எல்லா காயும் போட்டு சுண்டை வச்சு பழைய கஞ்சிக்கு சாப்பிடும் போது, அந்த சுண்டை வச்ச காய் சாப்பிடும் போது அவ்வளவு தேவாமிர்தமாக இருக்குங்க. இப்போல்லாம் அது கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு இந்த கீரையை முருங்கைக்காயெல்லாம் ஒன்று போட்டால் பண்ணால் எனக்கு அந்த மாதிரி டேஸ்ட் வர்ற மாதிரி லைட்டாக அந்த டேஸ்ட்டு தெரியும். அதனால் நான் அதை பண்ணுவேன். அதனால் இதை பண்ணியிருக்கேன். இப்போ மூடி வச்சு ரெண்டு விசில் வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்றேன். இப்போ ரெண்டு விசில் வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் இருக்குது. நான் இதை அப்படியே வந்து சிம் ஹையில் வச்சு, ஆவி பறக்குது சாரி, அப்படியே ஹையில் வச்சு தண்ணி வற்ற வரை வற்ற வற்றட்டும். வற்ற வரைக்கும் காமிக்கிறேன். முருங்கைக்காய் தொக்கு வந்து தண்ணியெலாம் வற்றி நல்லா வந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் மூணே மூணு பல்லு பூண்டு வந்து நான் தொக்கில் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்குங்க. இந்த பச்சை வடை, அதாவது முருங்கைக்காய் வந்து பூண்டு போட்டிருக்கோம்ல, பூண்டோட பச்சை வடை போகும் லைட்டாக தான் வதக்கிட்டு இந்த சமயத்தில் என்ன செய்யணும்னா லைட்டாக நல்லெண்ணெயை விட்டுருக்கணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஒரு கொதி வந்துருச்சுன்னா நம்மளோட முருங்கைக்கீரை முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. முருங்கைக்காய்லாம் நல்லா கலந்து நல்லா வயசானவங்களுக்குலாம் ஏற்ற மாதிரி இருக்கும். ஏன்னு கேளுங்க, முருங்கைக்காய் நல்லா கொலைய வேக வச்சு கீரையெல்லாம் வேக வச்சு கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தொக்கில் வச்சிங்கன்னா அதில் உள்ள சாறும் இறங்கிடும். பா மணக்குதுங்க அந்த நல்லெண்ணெய் ஊற்றினோடனே சூப்பராக. அவ்வளோதான், நம்மளோட தொக்கு ரெடி. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. முருங்கைக்காய் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.